ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் வரும் அக்டோபர் 5ஆம் தேதி பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியை தொடங்க போகிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால விஜய் தொலைக்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியலோட நேரத்தை எல்லாம் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. அதாவது விஜய் தொலைக்காட்சியில் எந்தெந்த சீரியல் எந்தெந்த நேரத்தில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த சீரியல் எது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக பூங்காற்று திரும்புமா இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தொலைக்காட்சியில் மாலை 6 மணிக்கு ஒளிபரப்பாக போகுது. இதனைத் தொடர்ந்து இரண்டாவதாக மகாநதி சீரியல் மாலை 6:30க்கு ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. இதனைத் தொடர்ந்து மூன்றாவதாக சிந்து பைரவி இந்த ஒரு சீரியல் 7 மணிக்கு ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. இதனைத் தொடர்ந்து நான்காவதாக சின்ன மருமகள் இந்த சீரியல் 7:30க்கு ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஐந்தாவதாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல் 8 மணிக்கு ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஆறாவதாக ஐயனார் துணை சீரியல் இரவு 8:30 மணிக்கு ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. இதனைத் தொடர்ந்து ஏழாவதாக சிறகடிக்க ஆசை சீரியல் இரவு 9 மணிக்கு ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. இதனைத் தொடர்ந்து பத்தாவதாக பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரவு 9:30க்கு தொடங்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதாவது ஒரு மணி நேரம் பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக போகுது. அதன் மூலம் 9:30 முதல் 10:30 மணி வரை பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒளிபரப்பாக போகுது. ஸோ யாரெல்லாம் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த சீரியல் எது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே அன்பா, thank you.